அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு 2000 ஆண்டுகள் பழமையான கற்குவை, கற்களுடைய குவியல். சருகுமலையில் பழமை வாய்ந்த கற்குவை ஒன்று உள்ளது. இது பற்றி இங்குள்ளவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இந்த கற்குவை குறித்து வரலாற்று ஆய்வாளர் ஏ.டி. மோகன் கூறும்போது, இந்த கற்குவை 2000 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம். அந்த காலத்தில் இறந்தவர்களின் உடல்களை வைத்து இப்படி கற்குவைகள் அமைப்பது வழக்கம். கனமழை பெய்தாலும் சூறாவளி காற்றோ அடித்தாலும் இந்த கற்குவை கொஞ்சம் கூட கலையாது. அதன் கட்டமைப்பு அப்படி. சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இத்தகைய கற்குவைகள் காணப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த கற்குவைகள் ஒரு வித்தியாசமான செய்தியாக இருக்கின்றது. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து தரப்படும். இது சேலம் மாவட்டத்தில் இது போன்ற இன்னும் எண்ணற்ற குவியல்கள் இருக்கின்றது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள். இது போன்ற செய்திகள், வரலாற்று செய்திகளையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.